To M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்றுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு நம்ம சேனலை பாருங்கள். பி போர்டு பார்த்தீங்கன்னா கிளியராக ரெண்டு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் ரெண்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. ஒன்று எடுத்திருந்தோம், அது பி போர்டில் கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இப்படி கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு அதுவும் ஒரு வெற்றி நம்பராக வந்திருக்கும். பாக்ஸ் நம்பரில் பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் நூற்றி எண்பத்தி ரெண்டு. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆனால் வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, பி போர்டு மட்டும் ரெண்டுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு பாக்ஸ்லேயே சூப்பராக முழு வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நண்பா வெற்றி. சரி நண்பா, நாளைக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தெல்லாம் வாங்க. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Bhagyadhara company Bhagyadhara company draw number பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. பாக்கியதாராவோட முப்பத்தி ஒன்று ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ரெண்டு அல்லது ஆறு. ஏ போர்டில் ரெண்டு அல்லது ஆறு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது எட்டு. பி போர்டில் அஞ்சு அல்லது எட்டு. சி போர்டில் ஒன்று அல்லது நாலு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அல்லது அஞ்சு, ஆல் போர்டில் ரெண்டு அல்லது அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் இருபத்தி நாலு, ஏபி போர்டில் இருபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு ஏபி போர்டு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, பிசி போர்டில் முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, தொண்ணூறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்டல்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எண்பத்தி ஒன்பது, டூ டிஜிட் ஆல் போர்டில் எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு, பாக்ஸ் நம்பரில் இரநூத்தி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்று. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்று. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பி போர்டு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா இன்றைக்கு பாக்ஸ் நம்பரில் சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் எட்நூற்றி பதினேழு, த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி பதினேழு, ஆறுநூற்றி பன்னிரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி எழுபது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஒன்றாம் தேதிக்கான பாக்கியதர கம்பெனி ட்ரா நம்பர் முப்பத்தி ஒன்றுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு எட்நூற்றி பதினேழு, அறுநூற்றி பன்னிரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு, ஜீரோ நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி எழுபது.
நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆல்னு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருங்க ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ, டி போர்டில் ஜீரோ வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணிட்டு வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.